நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், தீபக் இந்த வீட்டில் குக்கிங் பண்ணும்போதெல்லாம் அடுத்த வேளைக்கு சாப்பாடு இருக்கா, ராத்திரிக்கு இருக்கா, நெக்ஸ்ட் டேக்கு இருக்கான்னு எப்போவுமே பார்ப்பாரு. அது மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கான்னு ரேஷனிங்கில் ரொம்ப கரெக்டாக இருப்பார். உண்மையிலே அது அவர்கிட்ட உள்ள ஒரு நல்ல குணம். நான் நிறைய இன்ஸ்டன்சஸில் நோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருட்டு கும்பல் உட்காந்துட்டு அவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லோரும் பயந்துக்கிட்டு டேபிளுக்கு அடியில் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அன்ஷிதா மட்டும்தான் நிற்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஷால் சொல்கிறாரு, இன்றைக்கி தீபக் அண்ணன் நைட்டு வந்தார், நைட்டு என்ன சமைக்கிறோன்னு பார்க்க வந்தார். வந்துட்டு என்னடா கச்சேரி நைட்டு அப்படின்னு கேட்டார். நான் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு உள்ளே வந்துட்டு கிராசரிஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு வந்தார், உள்ளே வரட்டுமான்னு கேட்டார். நான் வந்து அவர் உள்ளே விடலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்கிறான். அதுக்கு வந்து கூட இருக்கிறவங்கெல்லாம் பயங்கர சிரிப்பு வேறு எல்லாரும். ஏன்பா ஒரு மனுஷன் மற்றவங்க எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கான்னு பார்த்து நீங்கள்லாம் பார்க்க மாட்டீங்க, எடுத்து சாப்பிடுவீங்க. அவர் அடுத்த வேலைக்கு இருக்கா, நெக்ஸ்ட் டேக்கு இருக்கா, எல்லாருக்கும் இருக்கான்னு பார்க்குற வரையும் நீங்கள் வந்து உள்ளே விடலைன்னு அது அவ்வளோ பெருமையாக ஜாலியாக வர சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஃபன் இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு ஹை ஸ்கூல்லையோ காலேஜ் டேஸ்லையோ பண்ணால் சரி, பொறுப்பு இல்லாமல் சின்ன பசங்க பண்ணுறாங்க அப்படின்னு விடலாம். இப்போ வந்து நல்ல அறிவு வந்துச்சு. எல்லாருமே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்போ வந்து நீங்களும் பண்ணாமல் அவர் பண்ணுறவரையும் பண்ண விடாமல் கெடுக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. என்னதான் இவங்கெல்லாம் மனசில் நினச்சிட்டு இருக்காங்கன்னு நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.